Gomathinayagam Kreations நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் போன எபிசோடில் சொன்ன மாதிரி எனக்கு அடிக்கடி டவுட் வந்துட்டு இருக்குங்க, அதனால தான் கேட்குறேன். எனக்கு ஒரு டவுட்டு. இப்போ என்ன டவுட்டு தெரியுங்களா? நான் எப்போவுமே முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு இதெல்லாம் சால்டடு வாங்கி சாப்பிடுவேன். அதே மாதிரி சீடை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதாவது எல்லாமே சாப்பிடுவேன். காலங்கள் போக போக கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு வந்து இப்போல்லாம் இதுதான் முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, சீடை சாப்பிடுவேன். இப்போ என்ன வர வர என்ன ஆகுது அப்படின்னா, எல்லாருமே சொல்கிறாங்க, நான் அந்த காலத்தில் அடையார் ஆனந்தபவன் சீடை தான் சாப்பிடுவேன். இப்போ என்னன்னா எல்லா பேக்கெட்டுமே உப்புன மாதிரி இருக்குது. அப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க, சிலர் சொல்கிறாங்க அந்த உப்புன மாதிரி இருக்கிறது வந்து கெட்டு போகாமல், ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக கேஸ் ஃபில் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. இப்போ கேஸ் ஃபில் பண்ணுறத பற்றி ஒன்றும் இல்லை, டேஸ்ட் எல்லாம் ஒன்றும் மாறலை. ஆனால் வழக்கம் போல் என் மூளை வந்து சந்தேகப்பட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வறுத்த முந்திரி பருப்பு வாங்கினாலும் சரி, பாதாம் பருப்பு வாங்கினாலும் சரி, ஒரு சின்ன டவுட் வருது. எனக்கு ரொம்ப பிடிச்ச சீடை, அதுவும் இப்போ வந்து Adyar Ananda Bhavan A to B ஆயிடுச்சு. அப்போ எப்போவுமே நான் சீடை மட்டும் அங்கே மட்டும்தான் வாங்கி சாப்பிடுவேன். சாப்பிட்றேன்னா ஆனாலும் எனக்கு அந்த ஒரு சந்தேகம் இருக்குது. பலர் கிளப்பி விட்டாங்களா, என்ன கேஸ் ஃபில் பண்ணுறாங்க, ஏன் ஃபில் பண்ணுறாங்க, இது சரியா தப்பா அப்படின்லாம் பல கேள்வியை நம்ம பிரெயின் கேட்டு சந்தேகப்பட்டுக்கிட்டே சாப்பிட வேண்டியதாக இருக்குது. அதனால தான் உங்கள் எல்லார்ட்டையும் பொதுமக்கள்கிட்ட கேட்குறேன், இது தெரிஞ்சவங்க அது என்ன கேஸு, மே மேபி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் நான் கேட்ட வரைக்கும் என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் தெரியல, என்னன்னு தெரியலப்பா அப்படின்னாங்க. ஆனால் ஒவ்வொருத்தர் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் யார் பார்த்தாலும், அந்த பிஸ்னஸில் இருக்கிறவங்க யார் பார்த்தாலும், அந்த துறையில் இருக்கிறவங்க அது என்ன கேஸ் அப்படின்னு மக்களுக்கு தெளிவுபடுத்துங்க. அப்போ நாங்கள் நிம்மதியாக ஜாலியாக ரசித்து சாப்பிடுவோம்ல, அதுக்காக தான் கேட்குறேன். ஸோ இந்த மீடி இந்த இதில் தொழிலில் இருக்கிறவங்க யார் இதை பார்த்தாலும் கமெண்ட் பாக்ஸில் எங்களுக்கு பதில் போடுங்க. நன்றி, வணக்கம்.